மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் மற்றும் பெல் பட்டனை அழுத்தவுமா. மிக்க நன்றி. தண்டியடிகள் நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவர் ஆவார். இவர் திருவாரூரில் பிறந்த பெரும் பேருடையவர். இவர் இறைவன் திருவடிகளை மனத்துட்கொண்டு நோக்கும் அகநோக்கு ஒன்றே போதும் என்று கருத்தினை வலியுறுத்துவது போன்று பிறக்கும்போதே பார்வையை இழந்திருந்தார். தண்டியடிகள் திருவாரூர் பூங்கோயிலில் தேவாசிரிய மண்டபத்தினுள் அடியார்களை வணங்கிவிட்டு இறைவன் முன் வலம் வந்து காதலாகி நமச்சிவாய அன்புடையவராய் திருத்தொண்டுகள் பல செய்து வந்தார். ஆரூர் திருக்கோயிலின் மேற்புறத்தில் உள்ள திருக்குளம் பக்கம் எங்கும் சமணர்களின் பாழிகள் பெருகிக் குளத்தின் இடம் வரவரக் குறைவடைந்தது. இதனை அறிந்த தண்டியடிகள் திருக்குளத்தை முன்போர் பெருகத் தோண்ட எண்ணினார். குளத்தில் இறங்கி மண்ணை வெட்டி எடுத்து கயிற்றைப் பற்றி ஏரிக்கரையிலே போடுவாராயினார். இவ்வாறு நாள்தோறும் தண்டியடிகள் குளத்தினைத் தோண்டக் கண்டு சமணர்கள் பொறாது அவரை அடைந்து மண்ணைத் தோண்டினால் சிற்றீர்கள் இறந்துவிடும், வருத்தல் வேண்டாம் என்றனர். அதுகேட்ட தண்டியடிகள், திருவில்லாதவர்களே, இந்தச் சிவதொண்டின் பெருமை உங்களுக்கு தெரிய வருமோ என்றனர். அமணர்கள் அவரை நோக்கி, சிந்தித்து இந்த அறத்தினைக் கேளாத நீ செவியும் இழந்தனையோ என்று இகழ்ந்துரைத்தனர். அதுகேட்ட தண்டியடிகள், மந்த உணர்வும் விழிக்குருடும் கேளாச்செவியும் உமக்கே உள்ளன. நான் சிவனுடைய திருவடிகளை அல்லால் வேறு காணேன். அதனை அறிவதற்கு நீர் யார்? உங்கள் கண்கள் குருடாகி உலகெல்லாம் காண யான் கண் பெற்றால் நீர் என்ன செய்வீர் என்றார். அதுகேட்ட சமணர், நீ உன் தெய்வத்தருளால் கண் பெற்றாயாகில் நாங்கள் இந்த ஊரில் இருக்க மாட்டோம் என்று சொல்லி அவர் கையில் உள்ள மண்வெட்டியை பறித்து நட்டதறிகளையும் பிடுங்கி எறிந்தனர். தண்டியடிகள் ஆரூர் பெருமான் முன் சென்று, ஐயனே, இன்று அமணர்களால் அவமதிக்கப்பட்டு வருந்தினேன். இவ்வருத்ததை தீர்த்தருள வேண்டும் என முறையிட்டு தமது மடத்திற்குச் சென்றனர். இன்று பணி செய்ய முடியவில்லையே என்ற வருத்தத்தால் அழுது கொண்டு துயின்றார். அன்றிரவு ஆரூரிறைவர் அவரது கனவில் தோன்றி, தண்டியடிகளே, உன் மனக்கவலை ஒழிக. உன் கண்கள் காணவும் அமணர்கள் கண்கள் மறையுமாறும் செய்கின்றோம் என்று அருளிச் செய்து, சோழ மன்னர் கனவில் தோன்றி தண்டி என்பவன் நமக்கு குளந்தோண்ட அதற்குச் சமணர்கள் இடையூறு விளைவித்தனர். நீ அவனிடத்திலே சென்று அவன் கருத்தை முடிப்பாயாக என்று பணித்து மறைந்தருளினார். வேந்தன் விழித்தெழுந்து இறைவர் திருவருளைப் போற்றிப் பொழுது புலர்ந்ததும் தண்டியடிகளை அடைந்து அவர் நிகழ்ந்தன சொல்லக் கேட்டு அமணர்க்கும் தண்டிக்கும் இடையே நிகழ்ந்த அவ்வழக்கைத் தீர்க்க எண்ணினான். அமணர்களை அழைத்து அவர்கள் கருத்தை அறிந்து கொண்டான். பின்னர் அமணர்களை அழைத்து தன்னுடன் வரத் தண்டியடிகளாருடன் குளக்கரையை அடைந்தான். வேந்தன் தண்டியடியாரை நோக்கி, பெருகும் தவத்தீர்!
நீர் சிவனருளால் கண் பெறுதலைக் காட்டுவீராக என்றான். அது கேட்ட தண்டியடிகளார், தான் சிவனுக்கு பொருந்திய அடியேன் என்றால் இன்று என் கண்கள் ஒளி விளங்கப் பெற்று அமணர்கள் தங்கள் கண்களை இழப்பர். அதனால் ஆராய்ந்த மெய்ப்பொருளும் சிவபதமே ஆகும் என்று சொல்லித் திருவைந்தெழுத்தை எடுத்தோதிக் குளத்தில் மூழ்கிக் கண்ணொளி பெற்று எழுந்தார். அங்கிருந்த அமணர்கள் கண் ஒளி இழந்து வழி தெரியாமல் தடுமாற்றமுற்றனர். பழுது செய்து அமன் கெட்டது என்றுணர்ந்த மன்னன் தன் ஏவலாளரைப் பார்த்து, தண்டியடிகளோடு ஒட்டிக் கெட்ட சமணர்களை திருவாரூரென்றும் அகன்று போம்படி துரத்துவீராக என பணித்தான். கண் கெட்ட சமணர்கள் குழியில் விழுந்தவரும் புதரில் முட்டுப்பட்டவரும் உடுத்த பாய்களை இழப்பவரும் பிடித்த பீலியை இழப்பவருமாய் ஓட்டமெடுத்தனர். பின் திருக்குளத்தின் கரைகளைச் செம்மை பெறக் கட்டித் தண்டியடிகளை வணங்கிச் சென்றான். அகக்கண்ணையன்றி புறக்கண்ணம் பெற்ற தண்டியடிகளார் இறைவனைப் போற்றி திருவேந்தெழுத்தோதி திருப்பணிகள் பல புரிந்து திருவடி அடைந்தார். தங்களின் ஆதரவுக்கு மிகவும் நன்றி. லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும். நன்றி, வணக்கம்.